நல்லா ஆறிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லாத்தையும் நல்லா நுணுக்கிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக. அதுக்குள்ளே கரண்ட்டு போனதுனால ஃபுல்லாக லைவ் கண்டினியூ பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ், I'm sorry. அவ்வளோதாங்க. இது நம்ம வந்து கால் கிலோவுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம மிக்சியில் அரைச்சதுனால லைட்டாக கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. அது கொஞ்சம் இதானோன்னு ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம மூணு வேளையும் சாப்பாட்டில் ஒரு ஒரு ஸ்பூனு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அது எப்படி நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பெருங்காயத்தூள் சின்ன ஸ்பூனில் கடைசியாக ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது பொடியாக இருக்கிறதுனால நான் லாஸ்ட்டில் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வறுக்கும்போது பொடி போட்டிங்கன்னா கருகுன மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த டைமில் கலந்துக்கிறேன். கெட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் அதை முதல்லயே ஃபஸ்ட்டே வறுத்து அதை நுணுக்கும்போது கொஞ்சம் உடச்சி போட்டு நுணுக்கிக்கோங்க மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கலந்துக்கோங்க. செக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நெய் கூட ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஒரு ரெண்டு வாய் மட்டும் இந்த அளவுக்கு கொஞ்சமாக இந்த பொடியை சாப்பாட்டில் சாப்பிட்டுக்கோங்க லன்ச் டைமில். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக சாதம், காய்கறி, கீரை, காய்கறி அந்த மாதிரி வந்து கலந்துக்கோங்க. கீரையும் காய்கறி பழங்கள் தாங்க நிறையா சாப்பிட்ணும். நம்ம டயட்டில் இருக்கும்போது ரைஸினோட அளவு கொஞ்சமாக குறைச்சி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறதுனால இன்னும் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். இந்த கொள்ளு பொடி வந்து ஹீட் அதிகமாகும். நல்லெண்ணெயும் எடுத்துக்கும் போது நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். நம்ம எலும்புகளுக்கு நல்ல வலு பெறும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜீரக தண்ணி நம்ம வச்சுருந்தோம்ல, அது நல்லா எப்படி கலர் மாறி இருக்குதுன்னு நல்லா வெது வெதுன்னு ஆறிடுச்சு. நம்ம இதை சாப்பிட்டுட்டு லஞ்ச் நீங்கள் எப்பவும் போல் முடிச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி ஜீரக தண்ணி எடுத்துக்கோங்க. ஜீரகம் நம்ம உடம்பையும் நல்லா பொன் போல் மாற்றும். மூணு வேளை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜீரக தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போதைக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ அதனோட ஃபேட் வந்து குறையும்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.